ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் சரத்ருது கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினான்கு நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி நாற்பது நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி அமாவாசை பிற்பகல் பன்னிரெண்டு மணி பத்தொன்பது நிமிடம் வரை உள்ளது. பின்பு பிரதமை. நட்சத்திரம் அனுஷம் மாலை மூன்று மணி மூன்று நிமிடம் வரை உள்ளது. பின்பு கேட்டை நட்சத்திரம். யோகம் சுகர்மம் மாலை ஐந்து மணி முப்பத்தோரு நிமிடம் வரை உள்ளது. பின்பு திருதியோகம். கரணம் நாகவம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி பத்தொன்பது நிமிடம் வரை உள்ளது. பின்பு கிம்ஸ்துக்கினம். சந்திராஷ்டமம் அஸ்வினி மாலை மூன்று மணி இருபத்து மூன்று நிமிடம் வரை. பின்பு பரணி நட்சத்திரம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை Nachiyar Pondicherry nine seven eight nine double four two eight zero eight. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.